THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. மாதவரம் தொகுதி அலமாதி ஊராட்சியின் முன்னாள் வார்டு உறுப்பினர் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழாவரம் ஒன்றியத்துக்குட்பட்ட அலமாதி ஊராட்சியின் முன்னாள் வார்டு உறுப்பினரும் நேதாஜி நகர் கிளைக்கழக செயலாளருமான அன்பு அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவமனை இணைந்து இரத்த தானம், கண் பரிசோதனை மற்றும் பல் சிகிச்சை இலவச முகாம் நடைபெற்றது. அலமாதி ஊராட்சி நேதாஜி நகர் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தானம் செய்தனர். முன்னதாக முன்னாள் வார்டு உறுப்பினர் அன்பு அவர்களுக்கு அலமாதி ஊராட்சியின் பெரியோர்களால் மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பகுதிவாழ் பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டனர்.